Tamil Nadu 24 News செய்திகள் வாசிப்பது கீதா. குறிஞ்சிப்பாடி தொகுதியில் பல்வேறு அரசு திட்டங்களை தொடங்கி வைத்த வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam. Cuddalore மாவட்டம் குறிஞ்சிப்பாடியில் பல்வேறு அரசு திட்டங்களை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam அவர்கள் தொடங்கி வைத்தார். முன்னதாக குறிஞ்சிப்பாடி வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் புதிய வட்டாட்சியர் அலுவலகத்திற்கான பூமி பூஜை மற்றும் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. தொடர்ந்து தூய்மை பாரத இயக்கம் 15வது நிதிக்குழு மானியத்தில் குறிஞ்சிப்பாடி ஒன்றியத்துக்குட்பட்ட 13 ஊராட்சிகளுக்கு பேட்டரி மூலம் இயங்கும் மின்கல வாகனத்தை வழங்கினார். தொடர்ந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் பேசுகையில், பொதுமக்களின் நீண்ட நாள் கோரிக்கையான புது வட்டாட்சியர் அலுவலகம் தமிழக முதல்வர் அறிவிப்பின்படி வட்டார வளர்ச்சி அலுவலக வளாகத்தில் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றுள்ளது. பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் புதிய வட்டாட்சியர் அலுவலகம் அனைத்து அலுவலகமும் உள்ள வளாகத்தில் அமைக்கப்படுவதால் பொதுமக்கள் எளிதில் அரசு அலுவலகங்களுக்கு வந்து செல்ல வசதியாக இருக்கும் எனவும், மேலும் குறிஞ்சிப்பாடி தொகுதியில் குறிஞ்சிப்பாடி, ஆடும் அகரம், ஆண்டார் முல்லை பாலம், குண்டியமல்லூர் ஆகிய பகுதிகளில் கூடுதல் வகுப்பறை கட்டிடங்களும், ஆடூர் அகரம் மற்றும் கீழ் புவானிக்குப்பத்தில் துணை சுகாதார நிலையங்களும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இன்று திறக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். தொடர்ந்து கடலூர் மாவட்ட பொது நூலகத்துறையின் கீழ் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ரூபாய் 55 லட்சம் மதிப்பீட்டின் கீழ் முழுநேர கிளை நூலக கட்டிடத்தை குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார்.